வணக்கம் மக்களே. நம்ம கடவுள் நம்மளை சோதிக்கிறாரா இல்லை என்னன்னே ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்க. வாழ்க்கையில் கடவுள் வெறும் கஷ்டத்தையும் கவலையும் மட்டுமே கொடுக்குறாருங்க. ஏன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷமாக இருந்துட்டோம்னா பத்து நிமிஷத்துக்கு கவலையும் கண்ணீரையும் கொடுக்குறாரு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு ஆப்ரேஷன். ஆப்ரேஷன் பண்ணி ஒரு மூணு நாலு நாள் பெட்டில் தாங்க இருந்தான். தை பிறந்ததுமே அப்படி ஆயிடுச்சு. சரி, தை தான் முடிய போதே, இனிமேலாச்சும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சோம்னா, மாத கடைசியில் எங்கள் அம்மா இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி டூ வீலர்லேருந்து கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்து பெருவிரலில் பெரிய காயம். அதில் ஏழு எட்டு தையல் போட்டிருக்காங்க மக்களே. பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில் தான் இருக்காங்க இன்னமும். எதுக்கு தான் அந்த கடவுள் இப்படி சோதிக்குதோ தெரியலங்க. எங்கள் அப்பா இறந்து இன்னும் ஒரு வருஷம் ஆகலை. ஏப்ரல் வந்தால் தாங்க ஒரு வருஷம். இப்போ என்ன எங்களுக்கு எல்லாத்துக்கும் தோணுதுன்னா, என் தம்பி தங்கச்சிக்கு எல்லாத்துக்கும் என்ன தோணுதுன்னா, நம்ம அப்பா இறந்துட்டாரு, ஒரு வருஷம் திரும்ப முன்ன ஒரு வருஷம் ஆகும்னா நம்மெல்லாம் கோயில்களுக்கு போகிறோம், அதான் நமக்கு இப்படியெல்லாம் ஆகுது அந்த மாதிரி நினைக்க தோணுதுங்க. ஆனால் இது ரைட்டாக தப்பான்னு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாறி மாறி இப்படி கஷ்டத்தை கொடுக்கும்போது ஒருவேளை அப்பா இறந்து வருஷம் திரும்பாமல் நம்மளாம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுனால தான் அப்படி தோணுதோ என்னமோ அப்படின்னு தோணுது. ஆனால் சில பேர்லாம் முப்பது நாள் ஆன உடனே அவங்கவுங்க கோயில்களுக்கு போகிறாங்க, சாமி கும்பிட்றாங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டு சூழ்நிலை எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் எங்களுக்கு நல்லாவே இல்லைங்க. ஐயரை கூப்பிட்டு முப்பதுக்கு முப்பதாகவும் ஐயரை கூப்பிட்டு கழிச்சோங்க. பதினாறாம் நாளோ, ஆமாம், பதினாறாம் நாளோ முப்பதாம் நாளோ ஐயருக்கு அரிசி கொடுக்கணும், அரிசி கொடுத்தா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி செஞ்சோம். செஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு தான் நினைக்கிறேன் அரிசி கொடுத்தோம். ஆனால் இப்போ வந்து நான் ஏப்ரல் வந்தால் ஒரு வருஷம் ஆக போகுது. ஏங்க நம்ம வீட்லேயும் பிள்ளைங்க இருக்குங்க, நம்ம வீட்லேயும் நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது. அதுக்காக சாமியே கும்பிடாம எப்படிங்க இருக்கிறது? அப்படி கும்பிட்றது தான் தப்பு. இப்போ மாறி மாறி அடி விழுகவும் அப்படி தோணுதுங்க. எது ரைட்டு எது தப்புன்னு தெரியலை. எல்லாத்துக்கும் முருகன் தான் துணை. ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரேவும் இந்த ஒரு வருஷமாக நல்லாவே இல்லைங்க. மாறி மாறி அடி விழுந்துக்கிட்டே தான் இருக்குது.
மனசுக்கு அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண் கோளாறா. எங்கள் வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா மாறி மாறி உடம்புக்கு முடியாமையே வந்துக்கிட்டே இருக்குது. வீட்டில் பண கஷ்டம் ஒரு பக்கம் இருக்குது, நோய் ஒரு பக்கம் வந்து துன்பப்படுத்துது. என்னங்க செய்ய? ஆளுக கண்ணுகளில் விழுக முடியலை. கடவுள் சக்தியெல்லாம் தாண்டிரும் போல் அந்த பொ ஆணும் பொண்ணும் வைக்கிற கண்ணுக்கு அப்படி தான் கண்ணு வைக்காங்க. உழைச்சி பொழைக்கவும் விட மாட்டேக்காங்க, சாகவும் விட மாட்டேக்காங்க. எதுக்கு தான் அந்த அநியாயம் பண்ணுறாங்களோ தெரியலை. யாரை சொல்லி நோகணும்னு தெரியலை. கெட்டதும் கெடுதல் நினைக்கிறவங்க தான் நல்லா இருக்காங்க. அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் வருஷம் பூரா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். எதுக்கு தான் அப்படி சோதனையாக இருக்கோ தெரியலைங்க. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ ஒரே புலம்பல் வீடியோ தாங்க. மனசே ஒன்றும் சரியில்லை. எங்கள் வீட்டுக்காரர் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காரு, ஊசி போட்டு வரேன்ட்டு. என்னத்த சொல்ல, எங்கெங்கே சந்தோஷமாக பேச முடியும்? என் மகனுக்கு ஆப்ரேஷன் பண்ணி இன்னும் ஒரு மாதம் ஆகலை. மனசே ஒரே சங்கடமாக இருக்குது. ஓகே உறவுகளே, நம்ம வீடியோவுக்கு லைக் போடுங்க. எல்லோரும் எனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க என்ன. Okay okay bye.